ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷல் கடலைப்பருப்பு பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டம்ளர் கடலைப்பருப்பை 4 மணி நேரம் ஊற வச்சு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் 2 டைம்ஸ் கிரைண்ட் பண்ணிங்கன்னா போதும். கொரகொரப்பாக இருந்தால் அதுவே போதும். இது கூட ஸ்டஃபிங்க்கு இன்னுமா ஒரு அரை மூடி தேங்காய், உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு கோகோனட் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு கூட தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய் எல்லாமே சேர்த்து பல்ஸ் மோடில் 2-3 டைம் அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட உப்பு நெய்யும் அப்படியே ஆட் பண்ணாமல் ஒரு டம்ளரில் உப்பு நெய்யும் ஆட் பண்ணி கொதிக்கிற தண்ணியை அந்த டம்ளரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிளறி விடுங்க. சூடு ஆறுனதுமே நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இறுக்கமாக பிசைஞ்சு எடுத்து ஒரு 15 மினிட்ஸ் இது ஊறட்டும். இப்போது நம்ம பூர்ணம் செஞ்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் வெல்லம், அது கூடவே நம்ம கடலைப்பருப்பு வேக வச்சோம்ல அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. இது நல்லா கொதித்து வெல்லமெல்லாம் நல்லா உருகுனதுக்கப்புறமா இதை ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாகு கொஞ்சமாக சூடு பண்ணிக்கலாம். இது சூடு பண்ணும் போதே ஒரு டீஸ்பூன் நெய் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, கடலைப்பருப்பு, தேங்காய், ஏலக்காய், அந்த ஸ்டஃப்பை இதோட சேர்த்துக்கோங்க. இதோடு சேர்த்து கைவிடாத ஒரு 2 மினிட்ஸ் கிண்டி விடுங்க. இது கொஞ்சம் ஹீட் ஆகும் போது கொஞ்சம் படப்படன்னு தெளிக்கும். அப்போ லைட்டாக ஒரு மூடி போட்டு மூடிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இந்த மாதிரி தட்டையாக தட்டி அதுக்குள்ளே அந்த பூர்ணத்தை வச்சு அதோட எட்ஜஸில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஓவராக ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையுமே பூர்ணம் வச்சு ப்ரெஸ் பண்ணி இட்லி வேக வைப்போம்ல அதே மாதிரி தண்ணியை பாயில் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த தட்டத்தில் இந்த கொழுக்கட்டை எல்லாமே வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுக்கணும். நம்ம எடுக்கும் போது இப்படி தொட்டால் ஒட்டக்கூடாது, அந்தளவுக்கு இருந்தால் நம்ம கொழுக்கட்டை ரெடி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த கொழுக்கட்டை ட்ரை பண்ண ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இந்த கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப எம்மியாக இருந்தது. பாய்.